அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது, நேற்று குரூப் 2 எக்ஸாம் வந்து பார்த்தா நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ ஜென்ரல் ஸ்டடிஸ் பற்றி வந்து பார்த்தா எழுதுனவங்களுக்கு வந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும் வந்து எப்படி வந்து பார்த்தா கேட்டிருந்தாங்க அப்படின்னு. ஸோ இதுல வந்து ஒரு விஷயம் வந்து பார்த்தா நம்ம சொல்ல நினைக்கிறது என்னன்னா, முதல் விஷயம் வந்து ஸ்கூல் புக் கண்டிப்பாக படிச்சே தீரணுமா, இல்லை ஸ்கூல் புக்ல இல்லாம தான் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தா கேட்கறாங்க அப்படின்னா ரெண்டுமே இருக்கு. அதுக்காண்டி ஸ்கூல் புக்கை படிக்காம போகக்கூடாது. இது வந்து பார்த்தா எப்பயுமே வந்து பார்த்தா சொல்றது. ஸ்கூல் புக்ல இருந்து டேரக்டா சில கேள்விகளும் வந்திருக்கு. ஆனால் நம்ம ஸ்கூல் புக்ல சில நேரம் புத்தகங்களை சில பகுதிகளை வந்து பார்த்தா விட்டுட்டு வந்து பார்த்தா படிப்போம். அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தா ஒரு கேள்வி சொல்றேனே, ஒரு காலவரிசை, ஒரு வரிசை வந்து பார்த்தா கேட்டிருந்தாங்க. காலவரிசையில் அறிஞர்களோட வரிசை, இது உங்களுக்கு வந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும். சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தா அலெக்சாண்டர் வருவார். இதை பொதுவாகவே சில நேரம் நம்ம பொது தகவலை வந்து பார்த்தா தெரிஞ்சு வச்சிருப்போம். எங்கேயாவது நீங்க வந்து பார்த்தா படிச்சிருப்பீங்க. இது ஸ்கூல் புக்ல எங்கேயாவது இருக்கான்னு கேட்டா இது இருக்கு. நம்மளோட 11th political science புக்லேயே வந்து பார்த்தா ஒரு தியரி பார்ட்ல இருக்கும். சில நேரம் நம்ம பாட புத்தகங்கள் படிக்கிறப்ப வந்து நமக்கு சிலபஸ்ல எது இருக்கோ அதுக்கு சம்மந்த தகுந்த லெசன் மட்டும் தான் படிக்கிறோமே தவிர முன்னாடி இருக்கிறது வந்து பார்த்தா நம்ம வாசிச்சு கூட பாக்குறது இல்ல. ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த கேள்வி வந்து பார்த்தா வச்சு பொருத்தி பார்க்கலாம். தெரியாதவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு இது ஆர்டரே சொல்லி கொடுத்துருப்பாங்க சில நேரம் ஷார்ட்கட்டா. இப்போ நம்மளாம் வந்து பார்த்தா சொல்லுவோம் எஸ்பி எஸ்பா அப்படின்னு வந்து பார்த்தா சொல்லுவோம். சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், அவங்களோட மாணவராக வந்து பார்த்தா அலெக்சாண்டர் வருவார். இதுதான் வந்து பார்த்தா ஒரு கேள்வியா வந்து பார்த்தா கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஜெனரல் ஸ்டடிஸ் 75 கேள்வியில ஒவ்வொரு கேள்வியுமே வந்து பார்த்தா நம்மளுக்கு முக்கியம். ஏன்னா டேரக்டா ஆன்சர் தெரிஞ்சா அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தா டைம் வந்து பார்த்தா ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஆங்கிள் வந்து பார்த்தா நம்ம இனிமேல் வந்து பார்த்தா படிச்சு வச்சுக்கிறோம். தொடர்ச்சியா சில காணொலிகள் குரூப் 2 எக்ஸாம் பத்தி வந்து பார்த்தா நம்ம பார்ப்போம். நன்றி.